ராமதாஸை பார்க்க அன்புமணி போயிட்டாராம். அது இந்த பத்திரிக்கைக்காரங்களுக்கும் டிவிக்காக வேறு வேலையே கிடையாது. நிற்கிறான் பாருங்க இங்கே கேமராவை வச்சுக்கிட்டு தைலாபுரம் இதில் என்னைய அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை, எல்லாம் பெரிய நாட்டு பிரச்சனையாக அப்பாவை பார்க்க பையன் போகிறாரு. இதுதான் செய்தியாக? உங்களுக்கு எவ்வளவு செய்தி இருக்குது? போய் வீடியோ இதை வச்சுக்கிட்டு கேமரா வச்சுக்கிட்டு அவர் இங்கேருந்து வந்து இறங்குறத அன்புமணி ஏதோ பெருசாக காட்டி இங்கே டிவியிலலாம் இதுதான். அன்புமணி எதற்காக வந்தார்? அம்மா நாட்டில் பெரிய பிரச்சனை இதுதான். அன்புமணி ராமதாஸை பார்த்து என்ன பேசினார்? எங்களுக்கு கிடைத்த செய்தி என்ன செய்தி? அவர் வந்துக்கிட்டு தலைவர் பதவி விட்டு தூக்கிட்டாங்க. தலைவர் பதவி விட்டு தூக்கிட்டாங்கன்னா கரெக்டு தான். பையன்னு சொல்லி தலைவர்னு ஆக்குனார். பையன் அப்பாவுக்கே வேட்டு வச்சார். உடனே அவர் சொல்லிட்டார், இல்லை இல்லை நான் தான் தலைவர், நான் தான் நிறுவன தலைவர், நீ செயல் தலைவர்ன்ட்டார். உனக்கு பதவி கொடுக்காம உங்களை விரட்டலையே, அப்போ உங்களுக்குள்ளே பேசி தீர்த்துக்க வேண்டியதுதான். அப்பாவுக்கு ஒழுங்கா அப்பா பணிஞ்சு போங்க. நான் தான் தலைவர் ஆகணும், நீங்கள் தலைவர் பதவி ஏன்ட்ட கொடுத்துருங்கன்னா அப்போ வீட்டில் அப்பா வீட்டில் உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுவார்? அப்பாவுக்கு மரியாதை இல்லைன்னா அப்புறம் அவர் என்ன பண்ணுவார்? அப்படி தான் பண்ணுவார். அதனால் அவர் அப்படி தான். அப்போ அவர் போனாராம், இல்லைப்பா எனக்கு திருப்பி தலைவர் பதவி கொடுத்துருப்பான்னாராம். அவர் ராமதாச முடியாதுப்பா. நான் எல்லாருக்குமே சொல்லுவேன் என்னென்னா, நிறைய வீடியோஸ் என்னுடைய வீடியோஸில் ஃபேஸ்புக்கிலலாம் அது நிறைய 25 லட்சம் பேர் பார்த்தாங்க. அதில் நான் என்ன சொன்னேன், நீங்கள் உயிரோடன் இருக்கும்போது உங்கள் சொத்துக்களை பிள்ளைகளுக்கு கொடுக்காதீங்கன்னு எழுதுனேன். பல பேர் என்கிட்ட வந்திருக்காங்க, பிள்ளைங்களுக்கு சொத்தை கொடுத்துட்டு பசங்க விரட்டி விட்ட கதையெல்லாம் இருக்குது. பல பேர் இறந்து போன அப்பா அப்பா அம்மா பெற்றோர்களுக்கு அழுகாத பெற்ற பிள்ளைகள்லாம் நிறையா இருக்கான். சொத்தை நீங்கள் எழுதி கொடுக்காதீங்க, சொத்து உங்கள்கிட்ட இருந்து நீங்கள் 80 85 தாண்டிங்கன்னா எப்படா சாவார் அப்பா, சொத்து நமக்கு வருமேன்னு நினைக்கக்கூடிய பிள்ளைகள் கூட இந்த காலத்தில் இருக்காங்க. உயிருடன் இருக்கும்போது யாருமே உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொத்தை எழுதாதீங்க. அது ஒன்று சொன்னேன். 25 லட்சம் வியூஸ் போச்சு. எல்லாருமே அதுக்கப்புறம் எனக்கு நிறைய ஃபோன் பண்ணி நான் எழுதி கொடுத்துட்டேன்னாங்க. தலைவிதி அவ்வளோதான், ஒன்றை துரத்திடுவாயான்னு. அப்புறம் திருப்பி ஆமாம் சார் துரத்திட்டான் அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் மறுபடியும் இன்னொரு வீடியோவில் என்ன சொன்னேன், சொத்தை நீ வந்து உயிரை எழுதுனா முதல்ல உன் மனைவிக்கு எழுது, உன் மனைவி காலத்துக்கு அப்புறம் உன் குழந்தைகளுக்கு எழுது, இல்லைன்னா நீ இறந்தவொன்னே மனைவியை துரத்திடுவான் அந்த காலத்து பசங்கன்னு சொன்னேன். அப்புறம் நிறைய பேர் மாற்றி எழுதுனாங்க உயிலெல்லாம். ஆமாம் நீங்கள் சொல்கிறது ரைட்டு தான், மனைவி அனாதையை விட்டு போகாதீங்க.
உங்களுக்கு அப்புறம் மனைவிக்கு மரியாதை இருக்காது அப்படின்னு சொன்னேன். இதே நிலைமை தான் ராமதாஸ், டாக்டர் ராமதாஸ் இதுலேயும் அன்புமணிலையும் இருந்தது. உயிருடன் இருக்கும்போதே அவருக்கு இவ்வளோ பெரிய அநீதி இருக்கப்பட்டது. இப்போ குருமூர்த்தி போயிருக்காருங்க பார்க்க. அவர் எதுக்கு போயிருக்காரு? சமாதானம் பண்ண தான் போயிருப்பாருன்னு எல்லாம் நினச்சா அவர் இல்லை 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 நான் சும்மா ஃப்ரெண்டு பார்க்க வந்தேன். ஏன்ப்பா உண்மையை சொன்னா என்ன,
சார், திரு ராமதாஸ் அவர்களை சந்திச்சதின் நோக்கம் என்ன சார்?
சார், என்னுடைய நண்பர் சார், ரொம்ப நாளா அவர் என்னுடைய நண்பர்.
இல்ல, 3 மணி நேரம் பேசிருக்கீங்க, என்ன சார் காரணம்?
அவர்
3 மணி நேரம் பேசிருக்கீங்க, 3 மணி நேரம் பேசிருக்கீங்க ஐயா கூட.
என்ன ரொம்ப பிடிக்கும் சார் அவருக்கு.
வண்டி நிறுத்த சொல்லுங்க. என்ன வார்த்தை சொன்னீங்க?
என்ன ரொம்ப பிடிக்கும் சார் அவருக்கு. அதனால பேசிட்டு ரொம்ப நாள் கழிச்சு பேசிட்டு.
நண்பர்கள் முதல் முறையா வந்திருக்கீங்க.
பெரிய அரசியல் தலைவர்களா நீங்கள் தமிழ்நாட்டின் தலையெழுத்தை நிர்ணயிக்க வேண்டியதா? ஆமாங்க, அப்பாவுக்கு பையனை சண்டை, அவர் எனக்கு நெருங்கிய நண்பர், சேர்ந்துக்கங்கன்னு சொல்ல வந்தேன்னு சொல்ல வேண்டியதானே. பிரச்சனைகள் இருக்கும் இடத்தில் நான் இல்லை, நான் வந்த உடனே தான் பிரச்சனை வந்திருக்குன்னு அடுக்குமொழியில் பேசுகிறார். குருமூர்த்தி கூட அடுக்குமொழி பேச கற்றுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் தேவையா? சமாதானம் பண்ணுறீங்கன்னா பண்ணிட்டு போங்க. கேட்டால் ஆமாப்பா சமாதானம் பண்ண வந்தேன்னு சொல்லுங்கள். பெரிய அரசியல் தலைவர் மாதிரி பொடி வச்சு பேசுனா எப்படி? ஆக எது எப்படியோ, இனிமேல் பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி நம்ம கவலைப்பட போகிறது இல்லை. நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகளை பற்றி தான் நம்ம பேசணும். இது ஒரு சாதாரண பிரச்சனை அப்படிங்கிறது கருத்து. என்னை பொறுத்தவரை டாக்டர் ராமதாஸுக்கு நாங்கள் விடுக்கும் அறிவுரை, உயிருடன் இருக்கும் வரை பிள்ளைகளுக்கு எதையும் கொடுக்காதீங்க. அன்புமணி இல்லை, எல்லா பெற்றோர்களுக்கும் சொல்கிறேன், உயிரோடு இருக்கிற போது எந்த சொத்தையும் எந்த இது பதவியும் கொடுத்துடாதீங்க. கரெக்ட். கருணாநிதி எப்படி பண்ணார்? உயிரோடு இருக்கிறவரை அவரை தலைவராக்குனாரா stalin ஐ? இல்லை முதல்வர் ஆக்குனாரா? stalin உக்கே சொல்கிறேன், நீங்கள் உங்கள் பையனை ரொம்ப நம்புறீங்க, காலி பண்ணிடுவாங்க. நீங்கள் உயிருடன் இருக்கும் வரை நீங்கள் தான் தலைவராக இருக்கணும். நீங்கள் உயிருடன் இருக்கும் வரை நீங்கள், ஆனால் நீங்கள் அடுத்த டைம் வரமாட்டீங்க சொல்கிறேன் ஒரு பேச்சு. நீங்களாம் அடுத்த தடவை மறுபடியும் முதலமைச்சராக வந்துடுவீங்க, எல்லாம் கனவு காங்காதீங்க. ஒரு பொதுவான அறிவுரையாக சொல்கிறோம் அப்படிங்கிறது அடுத்த கட்ட செய்தி.